எப்படி அந்த வெளிமானை வேட்டைக்காரனுடைய வலைக்கு தப்புவிக்கிறாரோ, குருவியை எப்படி அந்த வேட்டைக்காரனுடைய வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிக்கிறாரோ, அப்படி உங்களையும் தப்புவிப்பார். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் உங்களை பார்த்து சொல்லுகின்ற ஒரு வாக்கு என்ன என்றால், உங்களை நீங்கள் தப்புவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. அப்ப தப்பிச்சுக்கோங்கன்னு சொன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நாம சிக்கி இருக்கிறோம். We are trapped. உங்களை அறியாம ஏதோ ஒரு காரியத்துல, ஏதோ ஒரு நபருக்காக, ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்காக நீங்க வாக்கு கொடுத்திருக்கலாம், இல்ல ஷூரிட்டி சைன் பண்ணிருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு காரியத்துல நீங்க உங்களை அறியாம போய் சிக்கி கொண்டு தவித்து கொண்டு கண்ணீரோடு கூட உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களே. ஆனால் பிரியமானவர்களே, உங்களை பார்த்து வருகின்ற வசனம் நீதிமொழிகள் 6வது அதிகாரம் 5வது வசனம், வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள். என்ன ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. முதல்ல வேட்டைக்காரன் வரான். அந்த வேட்டைக்காரன் என்ன பண்றான்னா, வெளிமானு இல்ல குருவி, அவன் காட்டுக்குள்ள வந்ததுமே அப்படியே வலைய போட போறது இல்லை. He will scout. அவன் இப்படியே சுத்தி பார்ப்பான். உள்ள போயிட்டு அந்த மான் நடக்கின்ற இடங்கள் எங்க, அந்த மான் போகிற இடங்கள் எங்க, அந்த மானுடைய பழக்க வழக்கம் என்ன, இதையெல்லாம் பார்த்து தனிமையா எங்கெல்லாம் வருமோ அந்த இடத்திலே அவன் வலையை வீசுவான். அதே போல குருவியோட பழக்க வழக்கங்களை பார்த்து இப்படி ஒரு வலையை வீசி சிக்கின பிறகு மான் துடிக்கும், குருவி துடிக்கும், அவன் வேட்டைக்காரன் மகிழ்ச்சியோடு இருப்பான். அது போலதான் பிரியமானவர்களே, சத்ருவானவன் இன்றைக்கு குறிப்பாக இந்த ஏஐ கலாச்சாரத்திலே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கலாச்சாரத்திலே நீங்க உங்களை அறியாம சில டிராப்ல மாட்டிட்டு அங்கிருந்து வெளியே வராம கடன் தொல்லையிலே, கஷ்டத்திலே, இல்ல உறவிலே விரிச்சலோடு கூட நீங்க உட்கார்ந்து கொண்டு இருப்பீர்களேயானால் அது எப்படி தப்பித்துக் கொள்ளுமோ அப்படி நீயும் தப்பித்துக் கொள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு வாக்குரைக்கிறார். எப்படி தப்பித்துக் கொள்ளுகிறதாம் பாருங்க. 4வது வசனத்திலே, உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள் என்று சொல்லுகிறார். ஏன் இதை சொல்றாருன்னா, முதல் வசனத்திலே, என் மகனே, நீ உன் சிநேகிதனுக்காக பிணைப்பட்டு அந்நியனுக்கு கையடித்து கொடுத்தாயானால்.
நீ உன் ஃப்ரெண்டுக்காக நீ ஷூரிட்டி போட்டிருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்டோட கூட சேர்ந்து சில காரியங்களை செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு நீங்க ஒரு ட்ராப்ல உட்கார்ந்து கொண்டு கண்ணீரோட ஐயோ இதுல இருந்து என்னால எப்படி வெளியே வர முடியும்னு தெரியலையே என்று சொல்லி கதறிக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் வசனம் சொல்லுகிறது, முதல்ல நீ தூங்கிட்டு உட்காராத, உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் சோம்பேறி போல அப்படியே தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்காத. உன் சிநேகிதனிடத்தில் போய் நீ என்ன பண்ணு, உன்னை தாழ்த்தி, நான் இந்த தப்பு பண்ணிட்டேன்டா, நான் இந்த தப்பு இப்ப செஞ்சிட்டேங்க அப்படி சொல்லி ஹம்பிள் your self என்று சொல்லி அவனை வருந்தி கேட்டுக்கொள்ள வேண்டுமா. அவனிடத்திலே you have to convince him and tell him, then God will do what he has to do. நீங்க உங்க வேலையை செய்யும் போது கடவுள் என்ன செய்யணுமோ அதை நிச்சயமாய் செய்து, எப்படி அந்த வெளிமானை வேட்டைக்காரனுடைய வலைக்கு தப்புவிக்கிறாரோ, குருவியை எப்படி அந்த வேட்டைக்காரனுடைய வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிக்கிறாரோ, அப்படி உங்களையும் தப்புவிப்பார். இந்த ஒரு நிச்சயத்தோடு மகிழ்ச்சியோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னுடைய அருமையான சகோதரன் இல்ல சகோதரி ஏதோ ஒரு காரணத்திலே சிக்கி கொண்டு கர்த்தாவே இந்த காலையிலே எப்படி நான் வெளியில வரணும்னு தெரியாம கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டு இருப்பார்களே, ஆனால் இன்றைக்கு அவர்களை தப்புவித்துக் கொள்ள கர்த்தர் நீர் பலப்படுத்தி ஞானத்தை ஊற்றும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.